வாசு சக்தி சுரேஷ் பல்லடத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவரின் பார்வையை பெற்ற லக்ன சுபரின் திசாபுத்தி பலன் எப்படி இருக்கும்? லக்ன சுபர் பார்வை பெற்ற பாவரின் திசாபுத்தி பலன் எப்படி இருக்கும்? பொதுவாக பாபகிரகங்கள் சுப ஆதிபத்தியர்களாக ஒரு வீட்டுக்கு வந்தாலும் பார்வை பலன் எவ்வாறு இருக்கும்? மூணு விதமான கேள்வியை ஒரே கேள்வியில் கேட்டிருக்க. ஒரு லக்னத்தில் லக்ன பாவரின் பார்வையை பெற்ற லக்ன சுபரின் திசாபுத்தி பலன் எப்படி இருக்கும்? திசாபுத்தி பலன் பார்வையினுடைய அடிப்படையில் மட்டும் அமையறதில்லை. அவர்கள் இருக்கும் இடம், தசாநாதர் இருக்கும் இடம், அவர் நின்ற வீட்டுக்காரன் நிலை, திசாநாதர் நின்ற சாரத்தின் நிலை, அவர் நின்ற வீட்டுக்காரனுடைய சாரத்தின் நிலை, அந்த தசாநாதன் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தை பெற்றவர், அந்த ஆதிபத்தியத்து சிறப்பையும் எடுத்துக்கணும். சுபரின் பார்வையை பெற்ற பாபர் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கூடாது. அவருடைய ஆதிபத்தியத்து சிறப்பு என்ன, அவர் என்ன ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்கார், அந்த பாபர் லக்ன பாபர் என்ன ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்கார், அந்த லக்னத்துக்கு என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்த்து, அவர் நின்ன வீடு என்ன, அந்த வீட்டுக்காரனுடைய நிலை என்ன, திசாநாதனுடைய சாரபலம் என்ன, நவாம்ச பலம் என்ன, அதே போல் அவர் நின்ன வீட்டுக்காரனுடைய சாரபலம் என்ன, நவாம்ச பலம் என்ன, இதையும் எடுத்துக்கொண்ட பின்புதான் அந்த பார்வையினுடைய பலத்தை நாம் எடுக்க வேண்டும். அப்பொழுது லக்ன சுபர் பலமாக நல்ல வலுவான நிலையில் பார்த்திருக்கும் பட்சத்தில் இந்த சுபரை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. ஓரளவு கட்டுப்படுத்துவார். அந்த பாபருடைய திசை கெடுதல் செய்யுமானால் அந்த கெடுதலை குறைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போன்ற லக்ன பாபரனுடைய பார்வையை பெற்ற லக்ன சுபர், அதே கேள்வி தான் இங்கே, அதே பதில் தான் இங்கே. லக்ன பாபருடைய பார்வையை பெற்ற லக்ன சுபரின் திசை. அப்போ லக்ன சுபர் என்ன ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கார் அதை பார்த்துக்கோ, அவர் எங்கே இருக்கார் அதை பார்த்துக்கோ, அந்த வீட்டின் அதிபதி பார்த்துக்கோ, இந்த திசாநாதன் என்ற இந்த சுபர சுபராகிய திசாநாதன் என்ற ஒரு சாரம் என்ன, நவாம்ச பலம் என்ன, அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ பார்க்குற கிரகத்தினுடைய பார்வை பலம் என்ன, அந்த பாவர் பார்க்குறார் இல்லையா லக்ன பாபர், அந்த பாபர் எந்த இடத்திலிருந்து எந்த பலத்துடன், ஸ்தான பலம் எப்படி, ஆட்சி பெற்ற பலமா, உச்சம் பெற்ற பலமா, நட்பு பெற்ற பலமா, பகை பெற்ற பலமா, நீச்சம் பெற்ற பலமா, சமத்துவ பலமா, இத்தனை விதம் ஸ்தான பலத்திலே வருகின்றது. அந்த ஸ்தான பலத்தையும் கவனித்து அப்பொழுது அவர் உச்ச பலத்திலே பார்க்கின்றார், ஆட்சி பலத்திலே பார்க்கின்றார் எனும் பொழுது அவர் எந்த இடத்திலிருந்து பார்க்கின்றார் என்பதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த இடம் அவருக்கு வலிமை தரக்கூடிய இடமா என்பதை பார்த்து நிர்ணயம் செய்து கொண்டால் பாபருடைய பார்வை சுவருனுடைய திசாவை கட்டுப்படுத்தும், ஓரளவு கட்டுப்படுத்தும். அப்போ சுப பலன்களை குறைய செய்யும். சுபர் நல்ல வலுவாக இருந்தார் அப்படின்னா அதையும் மீறி பலன் செய்யக்கூடிய வாய்ப்பும் உண்டு, அதையும் மறுக்க முடியாது. அதெல்லாம் அனுபவத்தில் கொண்டு வரணும். வெறும் நம்ம சொல்கிறதுனால மட்டுமே இதை வந்து நிர்ணயம் பண்ணிட முடியாது. ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதையெல்லாம் வச்சு ஆய்வு பண்ணி அது தெரிஞ்ச ஒரு ஜாதகமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதை வச்சு ஆய்வு பண்ணி அதை பார்க்கணும். இதுதான் அதனுடைய வழிமுறைகள். பொதுவாக பாப கிரகங்கள் சுப ஆதிபத்தியர்களாக ஒரு வீட்டுக்கு வந்தாலும் பார்வை பலன் எவ்வாறு இருக்கும்? பாப கிரகங்கள் சுப கிரகங்கள் என்பதை பொதுவாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. லக்ன சுபர் லக்ன பாபர் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொது பாபர் என்பது அது பொதுவாக வரக்கூடிய விதி. அது வந்து நம்ம ஜாதக பலன்களுக்கு ஓரளவுக்கு தான் பயன்படுமே தவிர முழு அளவுக்கு அது பயன்படாது. லக்ன சுபர் யோகர், லக்ன பாபர் பகைவர், சமத்துவம் பெற்றவர் அல்லது நண்பர், இந்த அடிப்படையில் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டு தான் பார்க்க வேண்டுமே தவிர பாபகிரகங்கள் சுப ஆதிபத்தியர்களாக ஒரு வீட்டிற்கு வந்தாலும் பார்வை பலன் எப்படி இருக்கும் ஒரு வரியில் சொல்லிட முடியுமா? ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு விளக்கமாக இது இப்படி, இது இப்படி, இது இந்த மாதிரி, இது இந்த மாதிரின்னு விளக்கம் சொல்லணும்.
அது நேரடி கிளாஸில் தான் நடக்கும். இப்படியெல்லாம் வந்து நாம் சொல்லக்கூடிய பதிலெல்லாம் ஒரு வழி பதிலில் கொடுக்கவே முடியாது. ஒரு வரி பதில் என்பது எதுவுமே ஜோதிடத்தில் இல்லைன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதுதான் அப்படி எடுக்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க. அப்போ தானே உங்களுக்கு அனுபவம் ஏற்படும். கேள்வியினாலேயே நம்ம தெரி தெரிஞ்சுக்க முடியாது, படிக்கிறதுனாலேயே தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்கிறேன்ல. அனுபவப்படுங்க, அனுபவத்தை கொண்டு வாங்க. நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணுங்க. புரியுதா? இவரே இன்னொரு கேள்வி கேட்டிருக்கார். ஒரு ஜாதகத்தில் திருமண காலம், குழந்தை பிறப்பு, நோய்கள் வரும் காலம், ஆயுள் காலம் போன்ற பலன் கணிப்பிற்கு அஷ்டவர்க்க கணிதம் மூலம் கிரகங்கள் தந்த பலர் பரல் கோல்சாரத்தில் அந்த கிரகம் வரும் காலத்தில் இந்த பலன் நடக்க வாய்ப்புள்ள காலம் என்று துல்லியமாக கணிக்க முடியுமா? விளக்கம் தரும். நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், இந்த துல்லியம் என்பதை பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் துல்லியம் என்பதற்கு சரியான முறையிலே நாம் விளக்கத்தை பலனை சொல்ல முடியாது. நாம் யூகப்படுத்துகின்றோம், ஒவ்வொன்றையும் யூகப்படுத்துகின்றோம். மூல நூல்களிலே ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்கும், அதையே நாம் சொன்னோம்னா அந்த பலன் நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, அவ பொதுவாக இருக்கிற இடத்த வச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க மூல நூலில். அந்த ஸ்தான பலம் என்ன, திக்பலம் என்ன, திருஷ்டி பலம், பார்வை பலம் என்ன, இணைவு பலம் என்ன, இதெல்லாம் எதுவுமே சொல்கிறது இல்லை. லக்ன பாவரா பகைவரா இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. அந்த பாட்டு பாட்டில் பாடி வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆகும், ஆனால் அது மாதிரி ஆகுமா? ஆகாது. ஏன்? அதையெல்லாம் ஆய்வு செய்யணும். பல வகையில் நாம் ஆய்வு செய்யணும். அஷ்டவர்க்க கணிதம் என்பது சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அஷ்டவர்க்க கணிதம் பயன்படுமே தவிர எல்லா சமாச்சாரத்துக்கும் இவர் கேட்ட மாதிரி குழந்தை பிறப்பு, நோய்கள் வருங்காலம், ஆயுள் காலம், எல்லா கணிதத்துக்கும் அது பயன்படாது. அது எது எதுக்கு பயன்படுது, எப்படி அதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. அஷ்டவர்க்க கணிதம் என்பது ஒரு சாதாரண கணிதம் அல்ல, நல்ல கணிதம், சிறப்பான கணிதம் தான். நிறைய விஷயங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகவும் ஒரு புத்தகத்தை நான் எழுதியிருக்கின்றேன், அஷ்டவர்க்க கணிதமும் பலன்களும் என்ற தலைப்பிலே அந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றேன். அந்த புத்தகத்திலே இதை பற்றிய விளக்கங்கள் எல்லாம் விரிவாக கொடுத்திருக்கின்றேன். அந்த புத்தகத்தை வாங்கி படித்தீர்களானால் ஒரு ஜாதகத்தை கையில் வைத்துக்கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஜாதகத்தின் அஷ்டவர்க்க கணிதத்தை எல்லாம் போட்டு மற்ற என்னென்ன விவரங்கள் அஷ்டவர்க்கத்தில் போடணுமோ அதெல்லாம் அதிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு அந்த புத்தகத்திலேயே. அதையெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ஆய்வு பண்ணிங்கன்னா அதிலிருந்து சில பலன்களை எடுக்கலாம்.
திருமண காலம் அதெல்லாம் திருமண காலம் அஷ்டவர்க்க கணிதத்தில் வராது, கண்டுபிடிக்கிறது சிரமந்தான். ஏன்னா திருமண காலத்தில் நம்ம கோச்சார ரீதியாக ஜாதகத்திலேயே பார்த்துடலாம். தசாபுத்தியையும் வச்சுக்கிட்டு கோச்சார நிலையையும் வச்சுக்கிட்டு நம்ம த வந்து திருமண காலத்தை ஓரளவுக்கு நிர்ணயம் பண்ணிடலாம். இந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்குள்ளோ அப்படின்னு நம்ம நிர்ணயம் பண்ணிடலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆச்சா, ஆகையினால் துல்லியமாக கணிக்க முடியுமான்னு எப்போவுமே கேள்வி கேட்காதீங்க. துல்லியம் அப்படிங்கிறதுக்கு இடம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். சொல்கிறவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, அது அவங்களுடைய அபிப்பிராயம். ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் என்ன என்றால் தோராயம்தான், யூகம்தான். யூகம் பல முறை பலிக்கும், சில முறை பலிக்காது. துல்லியம் துல்லியம் என்று சொல்லுபவர்களெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் அவர்களுக்கும் அந்த துல்லியம் வருவது கடினம்தான். சமயத்திலே ஏமாற்றிவிடும். அப்பொழுது அவர்கள் சப்பை கட்டு கட்டுவார்கள். ஆகையினால் அதை பற்றி நான் அபிப்பிராயம் சொல்வதற்கு தயாரில்லை. சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். நாம் நம்முடைய வழிமுறையை துல்லியம் என்பதை விட்டுவிட்டு நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நெருக்கமாக வாருங்கள். துல்லியத்திற்கு துல்லியத்திற்கு நெருக்கமாக வர முடியுமா என்று பாருங்கள். துல்லியம் என்பதையே வைத்துக் கொள்ள வேண்டாம். துல்லியத்திற்கு நெருக்கமாக நாம் வர முடியுமா என்பதை ஆய்வின் மூலமாக அறிந்து கொண்டே வாருங்கள். அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா பழக்கத்தில் தானாக வந்துடும். அனுபவம் அதிகமாக அதிகமாக பலன்கள் துல்லியத்தை நெருங்கிடும். சில டைமத்தில் துல்லியமாகவும் வந்துடும். ஆகையினால அந்த அஷ்டவர்க்க கணிதமும் பலன்களும் என்கின்ற புத்தகத்திலே இதை பற்றி கொஞ்சம் விவரமாக கொடுத்திருக்கின்றேன். என்னால் முடிந்தவரை கொடுத்திருக்கின்றேன். நான் என்ன அறிந்திருக்கின்றோனோ அதை அப்படியே மறைக்காமல் தெளிவாக அந்த புத்தகத்திலே அந்த அஷ்டவர்க்க கணிதத்தை பற்றி எப்படி போடுவது, எப்படி பலன் எடுப்பது, என்னென்ன விஷயங்களை பார்க்க வேண்டும், என்னென்ன அது சொல்லும் என்பதையெல்லாம் கொடுத்திருக்கின்றேன். அதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.